நாம் இருக்கிறது வந்து சின்ன குத்துன்னு சொல்லக்கூடிய பழங்காலத்து குந்தாணின்ற இடம். அந்த குந்தாணியில் இருக்கக்கூடிய ஒரு பாழடைந்த கோயில். அந்த கோயிலுடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புளிய மரம் கூட முளைச்சிருக்கு. இதனுடைய மேற்கு பக்க கருவனுடைய மேற்கு பக்க சுவரில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு.
கோவிலை பத்தி சொல்லிட்டீங்க சார்.
ம்.
இப்போ அந்த கல்வெட்டுல இருக்க தகவல்களை பத்தி கொஞ்சம்
இப்போ இந்த ஸ்ரீபதி நாயனார் கோயில் இருக்கு பாருங்க. இந்த கோயிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூர்வாதி ராயர்கள் இருக்காங்க. அதாவது பூர்வாதி ராயர்கள்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் நாம. பூர்வாதி ராயர்கள் வந்து இந்த பிற்கால சோழர்கள் வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய காலத்துல அவங்களுக்கு கீழே இருந்த முதலிகள், இது மாதிரி படைத்தலைவர்கள் இருக்காங்க பாருங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு குறுநில தலைவர்களா மாறுறாங்க. அப்படி மாறினவங்கள ஒருத்தர் தான் வந்து நம்ம கோப்பெருஞ்சிங்கன் போன்ற ஒரு மிக முக்கியமான தலைவன். அவன் வந்து மூன்றாம் ராஜராஜனையே வந்து கைது பண்ணி வச்சுக்கூடிய அளவுக்கு முக்கியமான ஒரு தலைவன்.
சிறைப்பிடிச்சு.
அது மாதிரியான தலைவர்கள் வந்து இந்த பகுதியில உருவாகுறாங்க. அதுல ஒருத்தர் தான் வந்து பூர்வாதராயர்கள். அவர்களை பத்தி ஏராளமான கல்வெட்டுகள் வந்து நம்முடைய உம் ஒசூர், அத்திமுகம், ஆஹ் இந்த பக்கம் இந்த பெண்ணேஸ்வரம் மடம் வரையிலும் இருக்கக்கூடிய பல கல்வெட்டுகள்ல வந்து அவங்களை பத்தி குறிப்பு காணப்படுது. அந்த அவர்கள ஒருத்தர் தான் வந்து அந்த முதலிகள்ல ஒருத்தர், அதாவது பூர்வாத ராயர்கள் இருக்கா பாருங்க, அவங்களுடைய படைத்தலைவர்களாக இருந்த ஒருத்தர் தான் வந்து அத்தியாண்டை அப்படிங்கிற ஒருத்தன். அந்த அத்தியாண்டையினுடைய அத்தியாண்டை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பொற்கொள்ளர். அந்த பொற்கொள்ளர் வந்து அந்த பூர்வாதராயனுடைய முக்கியமான ஒரு அரசு அதிகாரியா இருக்கும் பொழுது அவர் வந்து அந்த குந்தாணியில ஒரு நாணயம் அச்சிடும் சாலை, அக்கசாலை அப்படின்னு சொல்லி ஒரு சாலையை உருவாக்குறாரு. அது கூடவே வந்து ஸ்ரீபதி நாயனார்ன்ற ஒரு கோயிலையும் அவரும் கட்டுறாரு. இந்த கோயிலையும் கட்டி நாணயம் அச்சிடும் அக்கசாலையும் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு காலகட்டத்துல வந்து இதனுடைய உரிமை இருக்கு பாருங்க, அந்த கோயிலுடைய உரிமை, அந்த அக்கசாலையுடைய உரிமையெல்லாம் வந்து இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் கோயில்ல ஆஹ் வேலை செய்யக்கூடிய பிராமணர்கள் இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தானமா கொடுக்குறாரு அந்த உரிமையை. இந்த தகவலை சொல்றதுதான் வந்து இந்த நமது அண்மையில கண்டுபிடிச்ச கல்வெட்டினுடைய முக்கியமான ஒரு செய்தி.